ஒருத்தர் வந்து என்ன கேட்குறாரு பாஸ்டர் நானும் என் மனைவியும் ஆறு வருஷமாக பிரிஞ்சு வாழ்கிறோம் சரி ஒரு குழந்தையும் இருக்குது சரி என்ன பண்ணலாம் நான் என்னடா பண்ணணும் நீ தான் பண்ணணும் ஏதாவது நான் என்ன பண்ண முடியும் இல்லை ஒரு ஆலோசனை கொடுங்க சரி என்ன ஆலோசனை அவளோட சேர்ந்து வாழவே முடியாது பாஸ்டர் சரி அவங்க திருந்துற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க பிரதர் அது முடியாது அவன் திருந்தவே மாட்டான் சரி வேறு என்ன செய்யலாம் நீங்கள் தான் சொல்லணும் அவன் என்ன எதிர்பார்க்குறானா நீங்கள் வேணால் விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணிக்கோங்க பிரதர் நான் சொல்லிட்டேன்னா போதும் ஏன்னா அவன் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லை எம்டி ஜெகன் சொன்னார் டிவோர்ஸ் பண்ண சொன்னார் அந்த பழியை என் மேலே போடுறதுக்கு அவன் எங்கிட்ட வந்து நிற்கிறான் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் ஜவாப்தாரி முதல்ல ஒழுங்காக ஜோம் பண்ணி உபவாசம் பண்ணி கத்தர் கொடுக்குறவனையாக பண்ணணும் ஐயோ பொண்ணுக்கு இருபத்தி மூணு ஆயிடுச்சு ஒரு மாப்பிள்ள கிடைக்கல இருபத்தி மூணு ஆனால் என்ன இருபத்தி நாலில் கிடைக்க போகுது இருபத்தி நாலில் ஆனாண்ணா இருபத்தஞ்சில் கிடைக்க போகுது இப்போ என்ன அர்ஜென்ட்டு உடனே சொல்கிறது இருபத்தஞ்சி வயசாகிப்போச்சு இதுக்கு மேலே ஆகுமா அதெல்லாம் ஆகும் நாற்பதெல்லாம் இருக்குது அதெல்லாம் வச்சுருப்பார் ஆண்டவர் நல்ல கருத்தில் கொண்டு வருவார் அர்ஜென்ட்டு அப்படியே எவன் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துடணும் அப்புறம் கொடுத்த பிறகு கூட்டிகிட்டு வந்துடுது வீட்டுக்கு எதுக்கு கவனிச்சு கொள்ளுங்க நல்லா ஜோ உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜோம் பண்ண நல்லா ஜோம் பண்ணுங்க அதே மாதிரி கல்யாணம் பண்ணுறவங்களும் நீங்களும் நல்லா ஜோம் பண்ணுங்க ஜோம் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணுங்க கர்த்தர் சொன்னான்னு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க அதுக்கப்புறம் இது ரெண்டாவது இந்த கர்த்தர் கொடுத்துட்டாருங்கிறதுனால குடும்பம் வந்து அப்படியே தி பெஸ்டாலாக இருக்காது நீங்கள் நினச்சிக்காதீங்க கர்த்தர் கொடுத்துட்டாரு பரலோகத்துலேருந்து தேவதையை கொடுத்துட்டாரு ஐ டவுன் டு எர்த்து மேட் ஃபார் ஈச் அதர் ஒரு மண்ணாங்கட்டி இருக்காது திருப்பியும் சொல்கிறேன் வர்றது இப்போ ஏசுநாதருக்கு பக்கத்தில் ரெண்டு கல்லம் இருந்தால இருந்தானா ஒரு கல்லம் யார் உங்கள் பாஷையில் சொல்லுங்கள் நல்ல கல்லனில் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல கல்லம் கிடைப்பான் அவ்வளோதான் ஒரு மோசமான கல்லனுக்கு பதிலாக யார் கிடைக்கும் நல்ல கல்லம் கிடைக்கும் என்னென்னா நீங்கள் தேவ சித்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணீங்கன்னா அதை தூக்கி போட்டு மிதிக்கும் இது பேசுகிறதோட நிறுத்தம் இப்போ எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க உயிருக்கு உத்தரவாதம் உண்டு அவ்வளோதான் மேட் ஃபார் ஈச் அவங்க சொல்கிறாங்க பன் பட்டர் ஜாமு மாதிரி ஒன்று கிடைக்குமா கிடைக்கவே கிடைக்காது எவனோ பொய் சொல்லியிருக்கான் எனக்கு கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் ஆகுது இருபத்தி மூணு வருஷம் ஆகுது அதுவே மறந்து போச்சு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது உண்மையை சொல்கிறேன் எல்லாருக்கும் அப்படிலாம் ஒன்றும் அமையாது இந்த பைபிளில் துணைன்னு ஒன்று இருக்குல்ல நீங்கள் இந்த துணையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் நீங்கள் முதல்ல அந்த ஏற்றத்துணைனா என்னான்னு புரிஞ்சுக்கோங்க ஏற்றத்துணைனா என்ன நீங்கள் சொல்லுங்க நான் ஒரு இதில் கேட்டேன்னா ஒரு அம்மா சொல்கிறாங்க ஏற்றத்துணைனா என்ன என்ன மாதிரியே அவர் இருக்கணும் தானே நான் சொன்னேன் அதுக்கு பேர் சர்வாதிகாரம் உங்களை மாதிரி அவர் எப்படி இருப்பார் இருக்க மாட்டார் ஏற்ற துணைன்னா என்ன தெரியுமா நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க ஒரு நட்டு இருக்கு ஒரு போல்ட் இருக்குது ஒரு நட்டு இருக்கு இந்த நட்டு வேற சைஸ் வேறு மாதிரி இருக்கும் போல்ட்டு வேற மாதிரி இருக்கும் இது ஷேப்பே வேறு இது நீளமாக இருக்கும் இது ரவுண்டாக இருக்கும் ஆனால் இது ரெண்டும் சேர்ந்தாதான் துணை இது ரெண்டும் ஒரு மறையில் ஒன்றா சேரும் ஒரு இடத்துல கப்பு இருக்குது சாசர் இருக்குது கப்பு வேறு மாதிரி இருக்குது இது ரெண்டும் சேர்ந்தாதான் துணை அப்படின்னா என்ன அர்த்தம் ஏற்ற துணைனா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை ஒரே மாதிரி இருக்காது ஆண் வேறு பெண் வேறு அதோடைய மைண்ட் செட் வேறு ஆணுடைய மைண்ட் செட் வேறு இவங்களுடைய சைக்காலஜி வேறு அவன் சைக்காலஜி வேறு ஒரு பாஸ்டர் சென்னையில் இருக்கிறாரு அவர் என்ன பண்ணார் தெரியுமா ரெண்டு பேருக்கு மூணு கல்யாணம் பண்ணி வச்சார் முடியுமா ரெண்டு பேருக்கு மூணு கல்யாணம் அவர் பண்ணி வச்சார் ஃபஸ்ட்டு ரெண்டு பேருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சார் அப்புறம் ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிட்டாங்க அப்புறம் அவன் போய் என்ன பண்ணா தனிமையாக இருப்பது நல்லதில்லைன்னு இன்னொன்று பண்ணான் அதையும் இவரே பண்ணி வச்சார் அப்புறம் அந்த அம்மா வந்து கேட்டுச்சு அவருக்கு பண்ணி வச்சிங்கல்ல எனக்கு ஒன்று பண்ணி வைங்கன்னு அப்புறம் அதுக்கும் பண்ணி வச்சார் இப்போ ரெண்டு பேருக்கு எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்காரு மூணு கல்யாணம் அவங்க ரெண்டு பேரும் பரவதுக்கு போவாங்களாடான்னு தெரியாது இவர் போகிறது கஷ்டம் நிஜம் எதுக்கு சொல்கிறேன் இன்னைக்கு திருமண வாழ்க்கை என்பது குடும்ப வாழ்க்கை என்பது விளையாட்டாக போயிட்டே இருக்குது எதுக்கு எடுத்துல டிவோர்ஸ் எதுக்கு எடுத்தாலும் பிரிஞ்சிடலாம் அதெல்லாம் இருக்க முடியாது சான்ஸே இல்லைம்பா நோ சான்ஸ் தம்பி அவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு ஒரே ஒரு சான்ஸ் தான் முதலில் உங்கள் குடும்பத்தோடு கூட ரட்சிப்புக்கு வழியே பாருங்கள் ரட்சிக்கப்படாத மனைவி எப்படி வந்துச்சு நீங்கள் தான் பண்ணி கூப்பிட்டு வந்தீங்க அதை ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு ரட்சிக்கப்படாத கணவன் வேறு வழி இல்லை ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தரிசனம் ஆண்டவர் உங்களுக்கு ஒன்று சொல்கிறாரு முதல்ல உங்கள் மனைவி ஏற்றுக்கொள்வாங்களா கணவர் உங்களுக்கு ஒன்று சொல்கிறாரு ஆண்டவர் உங்களுக்கு ஒன்று சொல்கிறார் உங்கள் கணவர் ஏற்றுக்கொள்வாரா ஒரு தரிசனம் ஆண்டவர் சொல்கிறார் உங்களை புறப்பட்டு கானானுக்கு போணும் ஆபரகாம சாரால் புறப்பட்டு போனார்கள்னு இருக்க இன்னைக்கு உங்களை சொன்னால் போவீங்களா கானானுக்கு உங்கள் கணவருக்கு சொல்கிறார் ஆண்டவர் நீ புறப்பட்டு இங்கிருந்து நார்த் ஒரிக்கு நார்த் கொரியாவுக்கு ஊழியத்துக்கு போணும் போவீங்களா ஏன் ஆண்டவர் வேற இடமே சொல்ல மாட்டாரா கடைசியாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க தெரியுமா எப்பா நீங்கள் முன்னாடி போங்க நீங்கள் போய் வீடெல்லாம் பாருங்கள் பார்த்துட்டு நல்ல வீடாக பார்த்து பிள்ளைகளுக்கு ஸ்கூலெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா வந்து சொல்லுங்க நாங்களும் வரோம் அதுக்கு அர்த்தம் என்னென்னா முன்னாடி நீ போ ஒரு வருஷம் இரு உயிரோடு இருந்து ஆச்சு நாங்கள் வரோம் ஒரு வேளை முடிஞ்சிச்சுன்னா சோற்றுறோம் ப்ரைஸ்தல் இன்னைக்கு விஷன் ஷேர் பண்ணும்போது எத்தனை பேர் கணவருடைய விஷனை அக்செப்ட் பண்ணுறீங்க எத்தனை பேர் மனைவிக்கு கத்தர் ஒன்று சொல்கிறார் தரிசனம் சொல்கிறாருன்னா அக்செப்ட் பண்ணுறீங்க நூறு வருஷம் நோ அவுடைய விஷனை அவன் குடும்பம் தாங்கி பிடிக்கிது அவன் ஒருத்தன் மட்டும் கட்டலை எட்டு பேர் பேலையை கட்டியிருக்குறாங்க நூறு வருஷம் கட்டியிருக்குறாங்க போன சர்வீஸில் பேசணும் தகப்பனுடைய விஷன் பிள்ளைகளுக்குள்ளே போகிறதுக்குள்ளே படாத பாடாக இருக்குது இன்றைக்கி ஊழியர்காரனுடைய பிள்ளைகளுக்கு அந்த விஷன் போக மாட்டேங்குது தரிசனம் போக மாட்டேங்குது ஆரோனுடைய விஷன் எலியேசருக்கு எலியேசர்ல இருந்து அவன் சந்ததிக்கு சாதோக்கின் पुत्रர் கடைசி ஏಳಿ வரைக்கும் வருது சாமுவேல் காலத்துல ஏಳಿ வரைக்கும் வருது அந்த விஷன் அடுத்து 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 அவங்க செய்றாங்க இன்னைக்கு ஒரு அரசியல்வாதி எடுத்துக்குளுங்க அவர் அரசியலுக்கு வந்தா அடுத்து அவர் பையன் வரார் அவர் பையன் வரார் டாக்டர் எடுத்துக்கோங்க அவர் வந்து அடுத்து அவர் பையன் டாக்டர் ஆகறாரு இன்ட்ரெஸ்ட் ஆகுது ஆனா இன்னைக்கு ஒரு ஊழியக்காரனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய பிள்ளைகள் அடுத்த ஆவிக்குரிய ஜெனரேஷனுக்குள்ள வர மாட்டறாங்க நம்மள பார்த்து அவங்க வர மாட்டேங்கறாங்க அதான் பிரச்சனை இல்லை நம்மளோட விஷன் அவங்களுக்குள்ளே போக மாட்டேங்குது ஏன் போக மாட்டேங்குது ஏன் அப்படியே விஷன் அவன் பையனுக்குள்ளே போகல மோசையுடைய விஷன் அவன் பையனுக்குள்ளே போகலை நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை வாசி பாருங்க மோசையுடைய பையன் கர்த்தரை விட்டு தூரமாக இருந்தான் விக்கிரக ஆராதனை காரணமாக இருந்தான் இருக்கு மோசையோட பேரை என்ன காரணம் விஷன் போல அடுத்த ஜென்ரேஷனுக்கு போக மாட்டேங்குது அல்லது அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகிறது அரசியலா போத வழியா போல தரிசனமா போக மாட்டேங்குது இன்னைக்கு உங்களை ஆவிக்குரிய தன்மை உங்க பிள்ளைக்கு போதா நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் ஜீவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்